அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. இது அந்த போர்டில் இது ஒரு அனுபவ ஜாதகம். இரு போர்டில் வந்து மனைவி ஜாதகம், க இந்த பக்கம் ரெண்டாவது இருக்கிறது கணவர் ஜாதகம் போட்டிருக்கேன். இதுக்கு பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குன்னு சொல்லி திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. முடிவில் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பாருங்கள். இந்த மனைவி ஜாதகத்தில் பாருங்கள், மேச லக்னம், லக்னத்தில் சூரியன் உச்சம், செவ்வாய் ஆட்சி, கூடவே புதன் சுக்கிரன், இப்படி ரெண்டு நெருப்பு கிரகங்கள் லக்னத்திலிருந்து நாலு கிரகங்களும் சேர்ந்து களத்திர ஸ்தானத்தை பார்த்து மிகுந்த தோஷத்தை, களத்திர தோஷத்தை ஏற்படுத்துது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் கிரக யுத்தத்தில் இருக்குது. இங்கே ஆறாவது இடத்துல குருவும் சனியுமே கிரக யுத்தத்திலிருந்து திருமண தோஷத்தை ஏற்படுத்துது. அதே மாதிரி மாப்பிள்ளை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு ஏழில் ல லக்ன லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, அது ஒரு செவ்வாய் தோஷம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லக்னமும் சந்திரனும் ஏட்டிக்கு எட்டுக்கு ஆறா சஷ்டாஷ்டக தோஷத்தில் இருக்குது. இது ஏட்டிக்கு போட்டியாக விதண்டவாதமாக பேசக்கூடிய கேரக்டர். லக்னத்தில் செவ்வாய் இருந்தாலே இது சந்தேக பெருவழின்னு சொல்லுவாங்க. இந்த லக்னாதிபதி கணவருடைய ஜாதகத்துடைய லக்னாதிபதி குரு மனைவி ஜாதகத்தில் ஆறாவது இடத்துல இருக்குது. கணவருடைய லக்னாதிபதி மனைவியுடைய ஜாதகத்தில் ஆறாவது இடத்துக்கோ எட்டாவது இடத்துக்கோ போகக்கூடாது. அதே மனைவியுடைய லக்னாதிபதி கணவருடைய ஜாதகத்தில் ஆறாவது இடத்துக்கோ எட்டாவது இடத்துக்கோ போகக்கூடாது. போனால் ஒரே பிரச்சனை, வாழ்க்கை போராட்டமாக தான் இருக்கும். ட பிரச்சனை பண்ணி டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது அந்த இந்த ஜாதகர் வந்து இது இந்த மனைவி வந்து இவரோட வாழவே முடியாதுன்னு சொல்லி சும்மா பேசி டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. டைவர்ஸ் வாங்கிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்குது, கணவருக்கு சூரிய திசை நடந்துக்கிட்டு இருக்குது. ஆக இரண்டுமே வந்து பிரிவினையை கொடுக்கக்கூடிய கிரகம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு நுணுக்கம் பாருங்கள். மனைவி ஜாதகத்தில் சந்திரன் தனுசில் இருக்குது, மாப்பிள்ளை ஜா கணவர் ஜாதகத்தில் கடகத்தில் இருக்குது, எட்டுக்கு ஆறாக இருக்குது. அதே மாதிரி சூரியன் மனைவி ஜாதகத்தில் மேசத்தில் இருக்குது, மாப்பிள்ளை ஜாதகத்தில் கணவர் ஜாதகத்தில் கன்னியில் இருக்குது, எட்டுக்கு ஆறு. சனி பார்த்தீங்கன்னா மனைவி ஜாதகத்தில் கன்னியில் இருக்குது, கணவர் ஜாதகத்தில் மேசத்தில் இருக்குது, எட்டுக்கு ஆறு. ராகு பார்த்தீங்கன்னா மனைவி ஜாதகத்தில் கடகத்தில் இருக்குது, கணவர் ஜாதகத்தில் கும்பத்தில் இருக்குது, எட்டுக்கு ஆறு. கேதுவும் அது மாதிரி மனைவி ஜாதகத்தில் ம மகரத்தில் இருக்குது, கணவர் ஜாதகத்தில் சிம்மத்தில் இருக்குது, அதுவும் எட்டுக்கு ஆறு. இது மாதிரி புதன் பார்த்தீங்கன்னா மனைவி ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்குது, இங்கே மாப்பிள்ளை கணவர் ஜாதகத்தில் கன்னியில் இருக்குது. இது மாதிரி எட்டுக்கு ஆறு எந்த திசை வந்தாலுமே வாழ்க்கையே போராட்டமாக பிரச்சனையாக தான் இருக்கும். அதனால் சேர்ந்து வாழ முடியாது. இந்த மாதிரி ஜாதகங்களை வெறும் திரு நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து இணைத்து வைப்பது பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால் கட்ட பொருத்தம், ராசித்தில் கட்ட பொருத்தம் இருவருக்கும் பார்த்து பலன் சொல்லுங்கள். இது ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்க மாணவர்களுக்கும், ஜோதிடத்தில் ஆர்வமாக இருக்கிற நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடம் கற்றுக்கிட்டு பலன் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதுல குழப்பத்தில் இருக்க மாணவர்களுக்கும் இந்த வீடியோ ஒரு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய பொன்னான ஆதரவை கொடுங்க. மீண்டும் இது போன்ற நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.